காலே வலிக்குது. பில்லியன்ஸ், ஆமா ஆமாவா? என்ன சொல்றீங்க பில்லியன்ஸ்?
நான் காலை நீட்டி போட்டுக்கிறேன்.
ஆமா அக்கா கரெக்டு. ஆமா ஆமா. தம்பிங்களா அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க கண்ணுங்களா, லைக் போட்டு பேசுங்க, ஓகேவா? நீ இப்போ என்ன சொல்ல வந்திருக்க லைவுக்கு சொல்லுங்கண்ணே, நான் கேட்குறேன். பில்லா சொல்லு சாமி, நீ என்ன லைவுக்கு சொல்ல வந்திருக்க சொல்லு, நான் அக்கா கேட்குறேன். லைவ்ல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பாரு, ஒரு 6 பேர் இருக்கிறாங்க. 6 பேருக்கு சொல்லு, நீ சொல்ல வந்ததை சொல்லு. சொல்லு சாமி, நீ என்ன சாமி சொல்ல வந்த லைவுக்கு? ராஜா சேகர், சேகர் வாங்க வாங்க, ஹாய். சாப்பிட்டீங்களா சேகர்? நெல்லை விவசாயி வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தா ஒரு பொண்ணு பாருங்க அக்கா. ஐயோ நான் எங்க சாமி பொண்ணுலாம் பார்ப்பேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது சாமி. அட்டா என்ன பிள்ளை நான் சொல்ற நீ சொல்ற, நான் தான் அட்டாடாடாம்பேன், நீ சொல்ல ஆரம்பிச்சிட்ட தம்பிங்களா? நான் தான் கண்ணு சொல்லுவேன் அட்டாடாடாடா.
யாரு அம்மா? ரெண்டு பேரை காணுமா லைவ்ல? பிரின்சஸ் சீக்கிரம் காணோம்.
பிரின்சஸ் இங்கே போயிட்டு பாருங்க, அடுத்த லைவ்ல ஜாயின் ஆகிறாரு.
சீக்கிரம் காணோம்.
நான் தானே சொல்லுவேன் ரசிதாம்மா, அது அவர் சொல்றாரு பாரு, பில்லா சொல்றாரு.
இங்கே ஊர் சுத்திட்டு இருக்காங்க, பாறை காணோம்.
தம்பிங்களா ஒரு லைக்கை போட்டு பேசுங்க, தம்பிங்களா ஒரு லைக் போட்டு பேசுங்க. வா சாந்தகுமார் வாங்க வாங்க. இன்னைக்கு chicken gravy Santhakumar, chicken gravy, rasam, white rice. நான் சாப்பிட்டேன் ராஜசேகர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே.
ரசிதா அம்மாவுக்கு ஒரே சிரிப்பு தான். ஐயோ நான் வேணாம் சாமி, எனக்கு இதெல்லாம் தெரியாது சாமி, விட்டுருங்க சாமிங்களா. இந்த பொண்ணு பார்க்குற வேலைக்கே நான் போக மாட்டேன். நல்லா இருந்தா ஒன்றும் இல்லை, அதே கெட்டு போச்சுன்னா சங்கப்பாட்டு விட்டு கட்டுவாள் என்ன. சரிங்களா? பொண்ணை பார்த்து வைக்கிறது பிரச்சனை இல்லை. அந்த பொண்ணு ஒழுங்கா வீட்டில் போய் வீட்டு வேலை செஞ்சிச்சுன்னா நல்ல பொண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆஹா நல்லா பார்த்து வச்சது நல்ல பொண்ணுன்னு சொல்லுவாங்க. இதோ வந்து ஒழுங்கா வேலை செஞ்சா அவளா, அவ பார்த்து வச்சா பாரு ஒன்றும் சரியில்லடா சாமி, அவகிட்ட போய் நான் பொண்ணு பார்க்க சொன்ன பாரு அப்படின்னு இந்த கதையெல்லாம் நான் கேட்டிருக்கேன். ஓகேவா? பொண்ணை பாருங்க, கிடைக்கும். உங்க ஃபேமிலியில பார்க்க சொல்லுங்க. சாந்தகுமார் நல்லா இருக்கே. சாந்தகுமார் நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்களை பொண்ணு பார்க்க சொல்றாங்க. ஆமா, அது ஒண்ணுதான் செய்யல. இல்ல ரசிதாமா. மாதன் ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? ஹாய் மாதன், நான் சாப்பிட்டேன் கண்ணு, நீ சாப்பிட்டியா கண்ணு? சாந்தகுமார் லைக் போட்டிங்களா? லைக் போட்டு பேசுங்க. மதனு நான் சாப்பிட்டேன் மதனு.
ஓ, ஒருத்தர் லைக்கே பண்ணிட்டு இருக்கேன்.
சரியா சொன்னீங்க. பொண்ணு பார்க்கிற பஞ்சாயத்தே வேணாம். பூ உண்மைதான் சாந்தகுமார், உண்மை. அது நடந்திருக்கு எங்க ஊர்ல. நானே அதுல ஈடுபட்டு மாட்டியிருக்கேன். சரிங்களா? நானே மாட்டியிருக்கேன் அதுல. அந்த வேலைக்கே போகக்கூடாது. ஏதோ தெரிஞ்சவங்க சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சொந்தக்கார பொண்ணை பார்த்து வச்சா அது போய் ஒழுங்கா வேலை செஞ்சா ரைட்டு. அது காலை 10 மணி வரைக்கும் தூணா வச்சுக்க. அவ பார்த்து வச்சாலே அவ பார்த்து வச்சாலேன்னு சொல்லி நம்மளை தான் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கு எது